வணக்கம் மக்களே, கயல் சீரியல்ல இன்னைக்கு வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிற காமெடியும் நெஞ்ச பதற வைக்கிற சேசிங்கும் கலந்து நடந்த பரபரப்பான சம்பவங்களை தான் பார்க்க போறோம். பாலு பண்ற அலப்பறையும் எழில் பண்ற ஆக்ஷனும் இன்னைக்கு எபிசோட வேற லெவலுக்கு கொண்டு போயிருக்கு. அக்கா தனத்தை பார்க்க வந்த பாலு எங்கே தன் கௌரவம் குறைஞ்சிடுமோன்னு பயந்து தானும் பெரிய ஆளுன்னு பொய் சொல்லி காமெடி பண்ணது சிரிப்ப வர வச்சது. ஆட்டோக்காரன் மாதிரி பேசுறான்னு மூர்த்தி கிண்டல் பண்ணப்போ மாட்டிக்க கூடாதுன்னு பாலு அங்கிருந்து எஸ்கேப் ஆன விதம் கலாட்டாவா அமைஞ்சது. மூர்த்தியே அவங்க குடும்பம் அசிங்கப்படுத்தின பழைய சோக கதையை கயல் சொன்னாங்க. அதன்பின் காசு இல்லைன்னா இந்த காலத்துல மரியாதை இல்லைன்னு எழில் ரொம்பவே வருத்தப்பட்டாரு. பைக் ரிப்பேர் விஷயத்துல அன்பு தன்னை கேவலப்படுத்தினதை நினைச்சு எழில் கலங்கினது உருக்கமா இருந்தது. இப்படி சோகத்தில் இருந்த எழில் ரோட்ல திடீர்னு தன்னோட எதிரி பாலுவை பார்த்ததும் கோபத்தோட உச்சிக்கு போயிட்டாரு. இவனை சும்மா விடக்கூடாதுன்னு நண்பர்களோட சேர்ந்து பழிவாங்க துடிச்சாரு. பாலுதான் தனத்தோட தம்பின்னு தெரியாமலும் வீட்ல யாருக்கும் சொல்லாமலும் எழில் பைக்ல வெறித்தனமா ஆட்டோவை சேஸ் பண்ணிட்டு போறது பதட்டத்தை கிளப்பி இருக்கு. குடும்பத்துக்கு தெரியாம நடக்கிற இந்த சண்டை பெரிய சிக்கல்ல முடிய போகுது. எழிலுக்கும் பாலுக்கும் இருக்கிற இந்த ரகசிய பகை குடும்பத்துக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? எழில் பாலுவை பிடிப்பாரா மாட்டாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதே மாதிரி விறுவிறுப்பான சீரியல் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.